வணக்கம். 2026ஆம் வருடத்தில் வரக்கூடிய மே மாதத்திற்கு உண்டான சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த முகூர்த்த நாட்களில், அதாவது இந்த முகூர்த்தத்தில் வளர்புரை முகூர்த்தங்கள் எத்தனை வருகின்றது, தேய்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை வருகிறது என்பது தனித்தனியாக பட்டியலிட்டு அந்த முகூர்த்தம், முகூர்த்த நேரம் தனித்தனியாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த முகூர்த்த நாட்களில் அனைத்து விதமான சுபகாரியங்களையும் செய்யலாம். வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள செல்லலாம்.
நண்பர்களே, 2026 மே மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த மே மாதத்தில் பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக 8 முகூர்த்த நாட்கள் வருகின்றது. இந்த 8 முகூர்த்தத்தில் 5 முகூர்த்தங்கள் வளர்புறை முகூர்த்தங்கள் வருகிறது. மீதமுள்ள 3 முகூர்த்தங்கள் தேய்பிறை முகூர்த்தங்களாக வருகிறது. இந்த மே மாதத்தில் முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா 2026 மே மாதம் 13ஆம் தேதி சித்திரை 30ஆம் தேதி புதன்கிழமை என்று வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும் வருது. இது தேய்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி, திதி ஏகாதசி திதி, யோகம் சித்த யோகம், லக்கணம் ரிஷப லக்கணம். அடுத்து 2026 மே மாதம் 14ஆம் தேதி சித்திரை 31ஆம் தேதி வியாழக்கிழமை என்று வருகிறது. இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நல்ல நேரம், அதாவது முகூர்த்தம் செய்யக்கூடிய நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தம் பார்த்துட்டிங்கன்னா தேய்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், திதி துவாதசி, யோகம் சித்த யோகம், லக்கணம் மிதுன லக்கணம். அடுத்து 2026 ஏப்ரல் 15ஆம் தேதி வைகாசி மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நல்ல நேரம், அதாவது முகூர்த்தம் செய்யக்கூடிய நேரம் காலையில் 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், திதி சதுர்தசி, யோகம் அமிர்த யோகம், லக்கணம் ரிஷப லக்கணம். இது தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து 2026 மே மாதம் 18ஆம் தேதி வைகாசி மாதம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை என்று வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். இது வளர்புறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், திதி துவிய திதி, யோகம் அமிர்த யோகம், லக்கணம் ரிஷப லக்கணம். அடுத்து 2026 மே மாதம் 25ஆம் தேதி வைகாசி 11ஆம் தேதி திங்கட்கிழமை என்று வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், திதி தசமி, யோகம் சித்த யோகம், லக்கணம் கடக லக்கணம். இந்த முகூர்த்தம் வளர்புறை முகூர்த்தம். அடுத்து 2026 மே மாதம் 27ஆம் தேதி வைகாசி 13ஆம் தேதி புதன்கிழமை என்று வருகிறது.
முகூர்த்தம் செய்யக்கூடிய நல்ல நேரம் காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும். இது வந்து வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், திதி ஏகாதசி திதி, லக்கணம் கடக லக்கணம், யோகம் சித்த யோகம். அடுத்து 2026 மே மாதம் 28ஆம் தேதி வைகாசி 14ஆம் தேதி வியாழக்கிழமை என்று வருகிறது. முகூர்த்த நேரம் காலையில் 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை, திதி துவாதசி, லக்கணம் மிதுன லக்கணம், யோகம் சித்த யோகம். அடுத்து 2026 மே மாதம் 29ஆம் தேதி வைகாசி 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், திதி திரையோதசி, லக்கணம் மிதுன லக்கணம், யோகம் சித்த யோகம். இது வந்து வளர்பிறை முகூர்த்தம்.
நண்பர்களே, ஆன்லைன் மூலியமாக ஜோதிடம் பார்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலியமாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். சிறந்த முறையில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் கணித்து பலன் சொல்லப்படும் மற்றும் திருமண பொருத்தமும் சிறந்த முறையில் பார்த்து பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.